ஏய் மோகித், என்ன அழுகுற? ஏய் என்ன பிரச்சனை?
சார் நீங்கள் தான் சார் டவுட்னா அண்ணாட்ட கேட்க சொன்னீங்க, அதான் டவுட்டு கேட்டேன், அடிச்சிட்டாரு சார்.
யார்கிட்ட? ராகவ் கிட்டயா?
ஆமாம் சார்.
என்ன பிரச்சனை இது? ஏதாவது ஒரு ஏழ்றையை பண்ணிட்டே இருக்கிறீங்களே இந்த ரூமில், என்ன பிரச்சனை? என்ன டவுட் கேட்டால் சரி சொல்ல வேண்டியது, எதுக்கு அடிச்ச நீ?
சார் நான் சொல்கிறேங்க, வாங்க ஒரு நிமிஷம் இங்கே வாங்களேன்.
ஆ என்ன என்ன வாங்கல, என்ன உட்காருங்க.
இங்கே வாங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்களேன் ப்ளீஸ். ஒரே நிமிஷம் உட்காருங்க.
என்ன அவங்க கூட பஞ்சாயத்தா போச்சு.
காலையில் வந்த உடனே, அண்ணே எனக்கு ஒரு டவுட்டு, ஒரு நியூஸ் கார்டு போடணும், இது என்னன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அண்ணா.
ம் ம் சரி சரி.
பார்த்தேன், பலார்னு ஆரம்பிச்சிட்டேன். கோவம் வந்துருச்சு.
என்னன்னு கேட்டதுக்கு உனக்கு கோவம் வருமா தம்பி?
என்னால் அது அது எப்படி உங்களுக்கு சொன்னால் புரியாது சார்.
தம்பி இவ்வளோ அனுபவம், இவ்வளோ கடந்து வந்திருக்கிறேன், இத்தனை வருஷம் அனுபவம், 30 இந்த மாதிரிலாம் சொல்லாத, புரியாது, நான் சொன்னால் புரியாது, இதெல்லாம் பேசாத.
இல்லை இல்லை சார், சார் உங்களுக்கு இந்த டவுட் உங்களால் கிளியர் பண்ண முடியாது சார்.
அது நீ ஏன் முடிவு பண்ணாத தம்பி, சொல்லணும், எடுத்து சொல்லணும்.
சார் நீங்கள் வந்து 30 வருஷம் 35 வருஷம் நீங்கள் ஊடகத்தில் அனுபவத்தோடு இருக்கீங்க, அதில் மாற்று கருத்தில் நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதுக்கு உங்களால் விளக்கம் சொல்லவே முடியாது. அடித்து சொல்கிறேன், உங்களால் விளக்கம் சொல்ல முடியாது.
அப்படின்னா கேட்டால் அப்படின்னா விளக்கம் சொல்ல முடியாது, சொல்லு.
இங்கே பாருங்க, பார்த்து சொல்லுங்க, நானும் கற்றுக்கிறேன். 35 வருஷம்.
இல்லை இதுக்கு தான் அடிச்சியா?
ஆமாங்க ஐயா, தெரியாமல் கோவம் வந்துச்சு, திடீர்னு கை ஏறிடுச்சு, அவ்வளோ.
எத்தனை அடி? எத்தனை அடி அடிச்ச?
ஒரே ஒரு அரை தான் இருந்துச்சு.
நான் 4 அடி அடிக்கிறேன் தம்பி, அவன் 4 அடி அடிக்கிறேன். ஏன்னு ஒரு வார்த்தை வந்து கேட்காதீங்க. இதெல்லாம் செய்யலாமா?
புரியுதுங்களா? இப்போ புரியுதுங்களா ஏன் உங்களால் இதுக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு?
இல்லை தலை அப்படி சுற்றுது தம்பி.
அடுத்த வேலையை பார்ப்போம் ஐயா.
தாராளமாக போயிடலாம். இந்த பஞ்சாயத்துக்கு எனக்கு வரல, நீங்கள் ஏதாவது சண்டை போட்டுங்க, மோதிக்குங்க, என்னை விட்டுருங்க.
11 minutes later.
தம்பி, டேய் தம்பி, அப்படி என்னதான்டா டவுட்டு கேட்டால் உன்னை ரெண்டு பேருமே அடிக்கிறாங்க?
என்னங்க நீங்கள் கார்டு போட சொன்னீங்களே, அந்த கார்டுக்கு வந்து கண்டென்ட் கேட்க தானே போயிருந்தேனே, அதுக்கு தானே அடிச்சாங்க.
அப்படி என்ன காடுறா?
தானே இதுதானே அண்ணே, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்கண்ணே.
இப்போ ஆளை விடுறா சாமி.
அண்ணே அண்ணே கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போங்கண்ணே. அண்ணே அண்ணே நண்பர்களே, உங்களுக்கு தெரிஞ்சா இது கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே.